மிஞ்சி போன பொரியை வச்சு நம்ம கட்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பூஜைக்கெலாம் நம்ம வாங்கின பொரி மிஞ்சம் இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. யாருமே பொரியை வச்சு பண்ண கட்லெட்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு மிஞ்சி போகிற பொரியை வச்சு கட்லெட் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட்லெட் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு பவுலு பொரி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. தூசி மண் இதெல்லாம் இருக்குங்க பொரியில் வந்து. மண்ணில் போட்டு தான் வறுத்து எடுப்பாங்க. அதனால் இந்த மாதிரி அலசி எடுத்தோம்னா நம்மளுக்கு க்ளீன் ஆயிரும். தண்ணி வந்து எவ்வளோ கலங்கலாக இருக்குது பாருங்கள். அலசி எடுத்துட்டோம்னா நல்லா க்ளீனாக கிடைக்குங்க நமக்கு. இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க தண்ணியை. ஒரு பத்து நிமிஷம் ஓரத்தில் வைங்க, தண்ணி நல்லா வடிகட்டிடும். அப்புறமா எடுத்து யூஸ் பண்ணலாங்க. தண்ணி எவ்வளோ கலங்கலாக இருக்குது பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மூணு உருளைக்கிழங்கு வந்து நான் துருவி எடுத்திருக்கேன், நீங்கள் மசிச்சும் எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயங்க சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கேரட்டை துருவி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா, மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவுங்க, இஞ்சி துருவி போட்டிருக்கேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன், வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், வரமல்லி ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து வாயுங்க. இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம ஆட் பண்ணிடணும். உப்பு ஆட் பண்ணியாச்சு. சாட்டு மசாலா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ப்ரெட் க்ரம்ஸுங்க ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட அரிசி மாவு, அதில் நினைக்க மைதா மாவு ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் ஆகிட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மைதா மாவு, அது இல்லைன்னா கடலை மாவு, அது இல்லைன்னா அரிசி மாவு, மூணில் ஏதாவது போட்டுக்கலாங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உருந்து போகாது. இப்போ நம்ம பொரியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம்.
நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுக்க போகிறதில்ல, அப்படியே போடுறதுனால கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உருந்து போகாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டை பிடிச்சி எடுத்து நம்ம கையில் வச்சு தட்டி போடணுனாலும் போடலாம், அப்படியே உருட்டி போடணுனாலும் போடலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஓரத்தில் வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி தட்டி கொடுங்க. நல்லா கட்லெட் சைஸில் கிடச்சி விடும் நமக்கு. அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம். இந்த மாதிரி கையில் வச்சு தட்டிட்டு ஓரத்தில் அப்படியே தட்டி கொடுங்க. இல்லாட்டா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து நல்லா வெடிப்பு இல்லாமல் சூப்பராக கிடைக்குங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடாயில் எந்த அளவுக்கு பிடிக்கும் அந்த அளவுக்கு போட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப லோவாக வைக்காங்க, ரொம்ப ஹையாக வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா நல்லா ஒன்று போல் வெந்துருங்க. பார்க்கையிலே கலர் எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கட்லேட் பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே முட்டையில் பண்ணலாம், சிக்கனில் பண்ணலாம், மட்டனில் பண்ணலாம், வெஜ்ஜு பண்ணலாம், சோயாவில் பண்ணலாம், எதுலனாலும் பண்ணலாங்க. பீட்ரூட் வச்சு பண்ணலாம். அட்டகாசமாக இருக்கும். எண்ணெய் இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பரான கட்லேட் ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். யாருமே பொரிய வச்சு பண்ணதுன்னு சொல்ல மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டாட்டு பண்ணியிருக்கேன். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணி சாப்பிடாம அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க. டீ போட்டாச்சுங்க.
எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப அட்டகாசமாட்டு சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எல்லோரும் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு கட்லெட் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.